Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Taste Daily. Taste the Daily.
Thol Thirumavalavan அவரும் தொடர்ந்து திமுக கூட்டணியில் அதிகாரம் குறித்தும் மற்றவை குறித்தும் தொடர்ந்து பேசி வருகிறார். அப்போ விமர்சனம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி குறித்து பேச மறுக்கிற ஊடகங்கள் எந்த கட்சி குறித்தும் கூட்டணி கட்சிக்குள்ள ஆயிரம் அவங்க பேசிக்கலாம், ஆனால் கூட்டணி குறித்து யாரும் கூட்டணி கட்சி குறித்து விமர்சனம் செய்யாத நிலையில் இந்த கூட்டணி தொடருமான கேட்பது என்பது bjp யை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் இறுதியான முடிவு. இதில் யாராலும் எதையும் மாற்ற முடியாது.
இதில் வந்து கூட்டணின்னு சொல்லும்போது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பக்கம் அரசியலுக்கு பேசுவது,
விஜய் இப்போ எங்கள் கூட்டணியில் இல்லையே.
டிஎம்கேல கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்குது, பாஜகவையும் சரி கூட்டணி வலுவாகவே கிடையாது. இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க?
இல்லை, வலுன்னா நீங்கள் எதை சொல்கிறீங்க? பத்து கோடி கொடுக்கணுன்றீங்களா ஒரு கட்சிக்கு?
பத்து கோடி யார் சார் கேட்குறா? கூட்டணி வலுவா இல்லை, கூட்டணி
இல்லை, என்ன பண்ண முடியும்? கம்யூனிஸ்ட்டு பத்து கோடி தான் செட்டில் ஆனாங்க.
சரி. ம்
திருமாவளவன் என்ன சொல்கிறாரு? அவ்வளோ சீக்கிரமாலாம் நாங்கள் வந்து விட்டு கொடுத்துட மாட்டோம் அப்படின்றார். அப்போ என்ன அர்த்தம்?
ஆ டிஎம்கே விட்டு கொடுக்க மாட்டோம்னு
அப்போ பேரம். இங்கே பேரத்துக்கெல்லாம் இடம் இல்லை. காசு கொடுத்து ஒரு கூட்டணி அமைக்கிறதெல்லாம்
அப்போ முழுக்க முழுக்க டிஎம்கே காசு கொடுத்து தான் எல்லாமே பண்ணது. அண்ணாமலை அவர்கள் கல்லுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஸ்பீச் பேசியிருக்கிறாரு. காக நாங்கள் வந்து மரத்து மேலே ஏறி போலீஸ் எல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு கல்லை குடிச்சு நாங்கள் கல்லுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. அதில் வந்து சீமான் அவர்களை வந்துட்டு ஏதோ சொல்லி காமிக்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க
நீங்கள் மிஸ்இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கெல்லாம் நான் காரணமாக முடியாது. அப்போ ஒரு கல்லூரியில் இது வந்து உங்களால் செய்ய முடியலன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அரசு கல்லூரி தான். இப்படி பல்வேறு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சார்? அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் உடனே முடிச்சு கொடுத்துட்டாங்களா சார்?
நீங்கள் சட்ட ஒழுங்கு சீர்கேடுக்கு மிக முக்கிய காரணம் டாஸ்மாக் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. நான் சொல்ல வேணாம், அது எஃப்ஐஆர் சொல்லும், எஃப்ஐஆர் சொல்லும், அரசாங்க ரெக்கார்டு சொல்லும். அது ஏன் அது நடக்குது? உடனே நம்ம அதை கேள்வி கேட்டால் உடனே என்ன கேட்குறாங்க? ஆராஜா மாதிரி என்ன கேட்குறாங்க? ஏன் bjp ஆள்ற மாநிலத்திலலாம் மது இல்லையா? மது இருக்குது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
ஸோ ஒரு விஷயம் தான் சார் கேட்க போகிறோம். எல்லா இடங்கள்லையுமே இப்போ அதிமுக bjp கூட்டணி உறுதியாக இருக்குது. இந்த கூட்டணி தொடருமா தொடராதா அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ வந்து எலெக்ஷன் நெருங்கும் போது தான் அதை பற்றி பேசணும்னு சொன்னதை தாண்டி இப்போ எல்லா இடங்கள்லையுமே என்ன சொல்கிறாங்கன்னா கூட்டணி இருக்கும் கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து கடைசி வேறு ஏதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வெறும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில திமுக சார்பு உள்ள ஊடகங்களினால் பரப்பப்படுபவைன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் கூட்டணி குறித்தோ அல்லது மற்ற கட்சிகள் குறித்தோ, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் குறித்தோ வேறு எந்த கட்சியும் விமர்சனம் பண்ணுறதில்லை.
ம்
ஆனால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தொடர்ந்து திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள்.
ம் ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் கூட்டணி இல்லாமல் திமுகவால் வெற்றி பெற முடியாது அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் செயலாளர் சொல்கிறார் சண்முகம். அதே போல் தொல் திருமாவளவன் அவரும் தொடர்ந்து திமுக கூட்டணியில் அதிகாரம் குறித்தும் மற்றவை குறித்தும் தொடர்ந்து பேசி வருகிறார்.
ம். ஆனா அவர் வந்து திமுக விட்டு
திமுகவை விமர்சித்து வருகிறார். நான் தான் சொல்கிறேன், திமுக விமர்சித்து வருகிறார்.
ஆ.
அப்போ விமர்சனம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி குறித்து பேச மறுக்கிற ஊடகங்கள் எந்த கட்சி குறித்தும் கூட்டணி கட்சிக்குள்ளே ஆயிரம் அவங்க பேசிக்கலாம், ஆனால் கூட்டணி குறித்து யாரும் கூட்டணி கட்சி குறித்து விமர்சனம் செய்யாத நிலையில் இந்த கூட்டணி தொடருமான கேட்பது என்பது இந்த ஊடகங்கள், நான் வந்து ஒரு சில ஊடகங்களை சொல்கிறேன், அவர்கள் அல்லது ஒரு சில திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இப்போல்லாம் நிறைய பட்டப்பேர் கொடுக்குறாங்க, அரசியல் விமர்சகர்கள், சமூக ஆர்வலர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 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 மாதிரியான ஒரு வதந்தியை பரப்பி ஒரு கருத்தை உருவாக்க முனைகிறார்கள் என்று தான் சொல்லுவேன்.
ம். ம்.
அதர்வைஸ் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மிக மிக வலிமையாக இருக்கிறது, மாற்றுக்கருத்தே கிடையாது, உறுதியாக.
ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றீங்க. சரி சார். அப்புறம் வந்துட்டு கூட்டணிக்குள்ளேயே முரண்பாடு இருக்கு. மாநில தலைவர் ஒன்று சொல்றாரு, கூட்டணிக்குள்ள மற்ற தலைவர்கள்லாம் ஒன்று சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுமே வந்திருக்கு. அது உங்க காதுக்குமே வந்திருக்கும். என்ன என்ன உங்க கருத்து?
அதான் சொல்கிறேன், அது கூட ஒரு சில ஊடகங்களினால் செய்யப்படுபவை தான்.
ம்.
நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா இது பற்றி யாராவது வேறு வேற்று கட்சிகள் எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க கூட யாரும் அதெல்லாம் பேசுறதில்லை.
ஆ.
ஆனால் ஊடகங்களில் தான் சில பேர், இல்லாத நான் சொன்ன சில பேர், இந்த புதிதாக முளைத்திருக்கின்ற அரசியல் விமர்சகர்கள், இவங்கெல்லாம் ஏதோ அவங்க தான் ஏதோ பெருசாக வந்து சில மூத்த பத்திரிகையாளர்னு சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் தான் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இங்கே இங்கே பொறுத்த bjp யை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான், அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் இறுதியான முடிவு. இதில் யாராலும் எதையும் மாற்ற முடியாது அப்படின்றது உலகத்துக்கே தெரியும்.
ம்.
அப்போது இது வேண்டுமென்றே ஒரு கட்சிக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதனால் வேண்டுமென்றே சொல்கிற ஒரு பேச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். இதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை, கடந்து போய்விட வேண்டும்.
தப்பா நினைக்காதீங்க சார், ஒரு வார்த்தை. bjp தமிழ்நாட்டில் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது, சந்தோஷம் தான். சில பேருக்கு என்ன கேட்குறாங்க, bjp எங்கே வளர்ந்துருக்கு, எங்கே ஏதாவது ஒரு இடம் காமிங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க.
அவர்கள் அத்தனை பேருமே bjp வளர்ந்து விட்டதே என்ற வெறுப்பும் வளரக்கூடாது என்கிற எதிர்பார்ப்பும் இருப்பவர்கள்.
ம். ம்.
நான் என்ன செய்ய முடியும்? அது அவருடைய உரிமை.
ம். ம்.
ஆனால் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது எனக்கு தெரியும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக. கூட்டணி பற்றி ஒரு கேள்வி கேட்டாச்சு சார். இதில் வந்து கூட்டணின்னு சொல்லும்போது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பக்கம் அரசியலுக்கு பேசுவது இல்லை இல்லை விஜய் அவர்கள் இருக்கிறாங்க, இப்போ இருக்கிறாங்க.
விஜய் இப்போ எங்கள் கூட்டணியில் இல்லையே,
ஸோ ஃப்யூச்சரில் விஜய் கூட இணையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அரசியலில் எது வேண்டாம்னு நடக்கலாம்.
ம்.
அதனால் விஜய் வர வேண்டும் என்று தான் நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம். வரலன்னு சொன்னால் இல்லை இல்லை வா வா ஆமாம், திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று தான் நாம் சொல்லி வருகிறோம்.
வரணும் வரணும்னு நினைக்கிறீங்க.
கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு. தொடர்ந்து நாம் சொல்லி வருகிறோம்.
இதுல வந்து நீங்க சொல்றீங்க விஜய் வர வேண்டும் அப்படிங்கிறத சொல்றீங்க. இந்த பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் டிவிகே பக்கம் இருக்கிறவங்க விஜய் தலைமையில் தான் கூட்டணி அமையும்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ஏடிஎம்கே ஏபிஎஸ் ஐயா தலைமையில் தான் கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்றாங்க. bjp என்ன சொல்றாங்க?
இல்லை இல்லை, நாம் தெளிவாக சொல்லிட்டோம், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அஇஅதிமுக தலைமை தாங்கும் என்று. ஒரு வரி தானே.
கண்டிப்பா.
பொழுது போகாதவர்கள் எதையாவது பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இப்படியெல்லாம் பேசுவதை நம்ம புறந்தள்ளி விட்டு போய்விட வேண்டியதுதான் சரி.
ஓகே. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கல்லுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஸ்பீச் பேசியிருக்கிறாரு. கல்லுக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், அதுக்காக நாங்கள் வந்து மரத்து மேலே ஏறி போலீஸ் எல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு கல்லை குடிச்சு நாங்கள் கல்லுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது, நாங்கள் கல்லுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு. அதில் வந்து சீமான் அவர்களை வந்துட்டு ஏதோ சொல்லி காமிக்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் மிஸ்இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கெல்லாம் நான் காரணமாக முடியாது.
ம்
கல்லை பொறுத்த வரையில் நீங்கள் கடந்த ஒரு இருபது வருடங்களாக பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு தேர்தலிலுமே நாங்கள் எங்கள் தேர்தல் அறிக்கையில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம், கல் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
ம்
அவ்வளோதான். இது எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை.
சரி, கொள்கையை சொல்றவர் அந்த இடத்துல எதுக்கு சீமான் அண்ணன் அவர்கள் பேரை எடுக்கணும்?
இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம், அது ஏதாவது கேள்வி கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஏதாவது பதில் சொல்லியிருப்பாங்க.
ஆ
அது சீமான் குறித்து என்று நினைத்திருந்தால் நான் அதற்கு காரணம் அல்ல.
ம்
நீங்கள் நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் பல கேள்விகள் கேட்கப்படலாம். இப்போ உதாரணத்திற்கு நேற்று கூட நான் சேலத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் இருந்தேன். அப்போ அங்கே ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு.
ஆ
அப்போ நான் சொன்னேன், நாளைக்கு இது தலைப்பு செய்தியாக போடணும் என்பதற்காக இதை நீங்கள் இந்த கேள்வியை கேட்காதீர்கள். நான் சொல்கிற ஒரு கருத்திற்கு எதிர்கேள்வி கேட்டு அந்த எதிர்கேள்விக்கான பதிலை அன்றைய செய்திக்கான தலைப்பாக மாற்றுவது என்பது அது அதை ஊடக தந்திரம் என்று சொல்வதா இல்லை ஊடக வியாபாரம் என்று சொல்வதா என்று எனக்கு தெரியாது. அதனால் மிஸ்இன்டர்பிரேட் செஞ்சு போடுறதெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அதை கடந்து போக முடியாதுல்ல சார். யார் என்ன கேட்டாலும் அந்த பதில் நம்ம சொல்லி தானே ஆகணும்.
கடந்தான் போனோம். இல்லைம்மா, கடந்தான் போனோம்.
ம்
நான் நான் வந்து பதில் நான் நான் பதில் சொல்கிறத பற்றி இல்லை. இப்போ அண்ணாமலை அவர்கள் பதில் சொன்னார்ல, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் என்பது வேறு, ஒரு கேள்விக்கான பதில் என்பது வேறு, ஒரு ஸ்டேட்மெண்ட் அறிக்கை என்பது வேறு.
ஆ ஆமாம். ம்
அதை புரிஞ்சுங்க.
கண்டிப்பா.
இப்போது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம். அதை நீங்கள் தலைப்பு செய்தியாக மாற்ற முடியாது. எதை நீங்கள் செய்தியாக சொல்ல வேண்டும்? என்னுடைய கருத்தை தான் நீங்கள் செய்தியாக சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா.
நீங்கள் கேட்கிற கேள்வியை அதற்கான ஒரு பதிலை. என்ன, உதாரணத்திற்கு நேற்று தரமற்ற மது இங்கே தமிழ்நாட்டில் விநியோகம் செய்யப்படுகிறது அப்படின்னு நான் பேசினேன். உடனே நீங்கள் அப்போ தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தரமுள்ள மதுவை கொடுப்பீங்களான்னு கேட்டால் அதுக்கு பேர் என்ன? இதில் எது முக்கியம்? இங்கு பல்வேறு மிக மோசமான சமுதாய சீர்கேடுகள் நடைபெற்று வருகின்றன.
ம் கண்டிப்பா.
பல்வேறு கற்பழிப்பு சம்பவங்கள் உட்பட, பாலியல் துன்புறுத்தல் உட்பட, படுகொலைகள் உட்பட எல்லாமே போதையில், மது அருந்திய போதையில் நடப்பதாக காவல்துறையினுடைய எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை சொல்கிறது.
ம்
உண்டா இல்லையா?
ஆமா.
அதுவும் தெளிவாக சொல்கிறாங்க. டாஸ்மாக்கில் சென்று மது அருந்தி விட்டு வந்து போதையில் தவறாக நடந்து கொண்டார், போதையில் கொலை செய்தார், அடித்து கொன்றார், வெட்டி கொன்றார், இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அதை சொன்னால் நீங்கள் அதை அதை ஹைலைட் பண்ணாமல் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் தரமான மது கொடுப்பேன்னு bjp ஆட்சி சொல்லுவீங்களான்னு கேட்டால் What is your intention, உங்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்றது தான் கேள்வி.
ம்.
அப்போது அண்ணாமலை அவர்கள் சொன்னதும் இது போன்றுதான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் சொன்னதுடைய சாராம்சம் என்ன அப்படின்றதான் பார்க்கணும். அதை விட்டு விட்டு அவர் எப்படி சொல்லிட்டார், ஒரு ஒரு கேள்விக்கான பதிலையும் மறுபடியும் ஒரு கேள்வியாக நீங்கள் ஆக்கி கொண்டே சென்றால் அப்போ அதில் என்ன பொருள் இருக்கும்? ஒன்றும் இருக்காது.
கண்டிப்பா சார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து டிஎம்கேல கூட்டணி ரொம்ப வலுவா இருக்கு, பாஜகவையும் சரி கூட்டணி வலுவாவே கிடையாது. இவங்க வந்து என்ன பண்ண போறாங்க?
இல்லை வலுன்னா நீங்கள் எதை சொல்கிறீங்க? பத்து கோடி கொடுக்கணுன்றீங்களா ஒரு கட்சிக்கு?
பத்து கோடி யார் சார் கேட்குறா? கூட்டணி வலுவா இல்லை, கூட்டணி
இல்லை என்ன பண்ண முடியும்? கம்யூனிஸ்ட்டு பத்து கோடி தான் செட்டில் ஆனாங்க.
சரி. ம்.
திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, அவ்வளோ சீக்கிரமாலாம் நாங்கள் வந்து விட்டு கொடுத்துட மாட்டோம் அப்படின்றார். அப்போ என்ன அர்த்தம்?
ஆ டிஎம்கே விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லு.
அப்போ பேரம்.
ஆ.
இங்கே பேரத்துக்கெல்லாம் இடம் இல்லை. காசு கொடுத்து ஒரு கூட்டணி அமைக்கிறதெல்லாம்
அப்போ முழுக்க முழுக்க டிஎம்கே காசு கொடுத்து தான் எல்லாமே பண்ணதுன்னு சொல்றீங்களா?
இல்லையா? பண்ருட்டி வேல்முருகன் அவர் ஒரு கூட்டணி கட்சின்னு தானே சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அவர் திமுக எம்எல்ஏவே இல்லையா?
ஆமாம்.
திமுக எம்எல்ஏ தானே, உதயசூரியன் சின்னம் தானே.
ம்.
அப்போ உங்களுக்கு தேவையானவங்களாம் நீங்கள் இப்படி செய்வீங்க, அப்புறமா அவர் க கூட்டணி கட்சி தலைவர் இருப்பீங்க. எப்படிங்க அந்த மாதிரி செய்ய முடியும்? அதனால் நீங்கள் வலு வலுன்றதை எதை சொல்கிறீங்க? மக்களுடைய மனதில் இந்த கூட்டணி என்பது நியாயத்திற்கு ஆதரவாக செயல்படும், அநியாயத்திற்கு எதிராக செயல்படும் என்று சொன்னால் அதுதான் வலிமையான கூட்டணி.
கண்டிப்பா.
நீங்கள் ஒரு கூட்டணியை காசு கொடுத்து நீங்கள் உருவாக்கி வச்சுக்கிட்டு அதன் பிறகு இப்போ காங்கிரஸ் எடுத்துங்க, அதுக்குள்ளே அவ்வளோ கோஷ்டி தகராறு. திமுக தலைவரை யாரை விரும்புகிறாரோ அவர் தான் தலைவராக வராரு. இது ஒரு கூட்டணியா? அதுக்கு அவங்க திமுகவில் சேர்ந்துடலாமே. அதனால் இது இயற்கையாக அமைகிற ஒரு கூட்டணி, அது செயற்கையாக பணத்தாலோ அல்லது அதிகாரத்திற்காகவோ உருவாக்கப்படுகிற ஒரு கூட்டணி, அவ்வளோதான் அவசியம்.
சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் அவங்கவுங்க கட்சிக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கூட்டணி, இவர் கூட கூட்டணி, அவர் கூட கூட்டணி, பாமக குல பிரிவு, அப்படி இப்படின்னு எல்லா பக்கமும் புகஞ்சுக்கிட்டு தான் சார் இருக்கு. bjp இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களுக்காக என்ன செய்ய போறாங்க?
முதல்ல திமுக அரசாங்கத்தை ஒழிக்கணும். சட்ட ஒழுங்கு என்பது மிக மோசமானது. இன்றைக்கி இன்றைக்கி கூட ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்து மதிய நேரத்தில், மதியம் எந்த ஊரில் இப்போ தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், மதிய நேரத்தில் புகுந்து கால்கையெல்லாம் கட்டி போட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க.
ம். ம்.
அது அப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்கு பார்த்தாலும் பணத்திற்காக வெட்டுவது, கொள்வது, போதையினால் வந்து வெட்டுவது, கொள்வது, இதெல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் மாறிடுமா சார்?
பாலியல் துன்புறுத்தல்கள் கண்டிப்பாக.
ஆட்சி மாறினா, bjp வந்தா இதெல்லாம் மாறிடுமா?
அதாவதுமா ஒரு ஒரு ஆட்சியினுடைய சி அரசாங்கம் என்றால்
ம். மக்களோட பயம் எப்படின்னா, யார் வந்தாலும் நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடுச்சு அப்படிங்கிற மனப்பான்மையில தானே.
இல்லை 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 அப்படி இல்லை. ஒரு அரசு என்பது சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்பது அதுதான் அதான் மிக முக்கியமானது.
ஆ. கண்டிப்பா.
சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய முதல் கடமை. அதை செய்ய தவறிவிட்டது திராவிட முன்னேற்றக் கழக, திராவிட மாடல் அரசு அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிற திராவிட முன்னேற்றக் கழக அரசு என்பதை தான் நாம் தொடர்ந்து வருகிறோம். சட்டம் ஒழுங்கு சுத்தமாக இல்லை. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கல்வித்துறையில் மிகப்பெரிய சீர்கேடு. இன்றைக்கி வந்து நான் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் இருவர், ஒரு இருபது வயது பையனோடு அவர்கள் நண்பர்கள் என்று சொல்ல, அந்த நண்பனோடு சேர்ந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கிறார் ஒரு பள்ளியில் மாணவர்கள். அப்போ என்ன அர்த்தம்? இதுக்கு கல்விக்கு என்ன சம்மந்தம்னு கேட்கலாம்.
ஆ, கண்டிப்பா.
சரியான முறையான ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்களா? யார் கற்றுக் கொடுக்க வேண்டும்?
ஆசிரியர்கள்.
அப்போ அந்த ஆசிரியர் சரியாக இருந்திருந்தால் அதை கற்றுக் கொடுத்துப்பார்கள். ஆசிரியர்கள்லாம் சொல்லுவாங்க, ஆ நாங்கள் என்ன பண்ண முடியும், வாங்குற சம்பளத்துக்கு காசு. அது இல்லை விஷயம். ஆசிரியர்கள் என்றால் குரு.
ம்.
ஆசிரியர்கள் இந்த இளைய சமுதாயத்தை நல்வழி நடத்துபவர்கள்.
ம்.
அதில் தவறிவிட்டால் அதற்கு பொறுப்பு ஆசிரியர்களும் தான். அப்போ நான் என்ன அர்த்தம்? அந்த கல்வித்துறை என்பது செயலிழந்து வருகிறது, உண்டா இல்லையா? முதலீடுகள் குறைந்து விட்டன.
கல்வித்துறைக்கு பண்ற முதலீடு குறைஞ்சிருச்சுன்ற.
இல்லை, நான் சொ கல்வித்துறையிலேருந்து வெளியே வந்து தொழில்துறைக்கு வந்துட்டேன்.
தொழில்துறை. ஆ.
முதலீடுகள் குறைந்து விட்டன.
ம்.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, விவசாயம் மிக மோசமான சூழ்நிலை. தினந்தோறும் பார்க்கிறோம், விவசாய போரா விவசாய போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றன. பஸ்ஸு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு வந்து பெண்களுக்கு இலவச பஸ்ஸு பேருந்துன்றாங்க. ஆனால் பஸ்ஸே காணும், பஸ்ஸு போனால் நிற்க மாட்டேங்குது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி. இதை முதல்ல அகற்ற வேண்டியதுதான் எங்களுடைய தலையாய கடமை.
சார் அதான் சார் அறிக்கை விட்டுருக்காங்களே சார், எல்லாமே மாறிடும், எல்லாருக்குமே எல்லா மகளிருக்குமே ஆயிரம் ரூபாய் போய் சேர்ந்துரும், மகளிருக்கான எல்லா வகையான இலவசங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லி தானே இப்போ.
நாங்கள் என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா, எப்போ இல்லையே இல்லையே ஒன்றுமே நடக்கலையே. நீங்கள் வந்து இதில் நூறுரூபா கேஸு மா விலையை வந்து மானியத்தில் அரசாங்கம் கொடுத்து நாங்கள் குறைக்கிறோம்.
ம். மானியம்.
நாங்கள் குறைச்சாங்களா? டீசல் விலையை குறைப்போம் நாங்கள் குறைச்சாங்களா? மாணவர்களுக்கான கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னாங்க, சொன்னாங்களா? நீட்டு தேர்வை ஒரே கையெழுத்தில் எடுப்போம்னு சொன்னாங்க, செஞ்சு முடிஞ்சிச்சு அவங்களால. இப்படி நான் ஒரு நூறு விஷயங்களை நான் சொல்ல முடியும். இன்றைக்கி நீங்களும் சென்னையில் தான் இருக்கீங்க, நானும் சென்னையில் தான் இருக்கிறோம். தயவு செஞ்சு சொல்லுங்கள், சென்னையில் ரோடு நல்லா இருக்குதா? இந்த நாலு வருஷத்தில் சென்னையில் ரோடே போடல.
ம்.
அதுவும் குறிப்பாக மழைநீர் வடிகால் வாய், அதை போட்டோன்னு பெருமையாக பேசினாங்களே தவிர அந்த ரோ அந்த மழைநீர் வடிகால் வாய் போட்ட பிறகு அங்கே ரோடு ஒழுங்காக போட்டாங்கன்னா போடல. எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ரோட்லையும் பார்த்தீங்கன்னா மே மேடாக தான் இருக்குது. ரோடை சமன்படுத்தலை, ரோடு போடல. இன்றைக்கும் வந்து குடிநீர் தட்டுப்பாடு, பல இடங்களில் மெட்ரோ வாட்டர் வரமாட்டேங்குது. லஞ்ச ஊழல் தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கிறது. போதை பழக்கம் மாணவர்களிடத்தில், பள்ளிகளில், கல்லூரிகளில் மாணவர்களிடத்தில் இருக்குதா இல்லையா? பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
அப்போது இது சி ஒரு அரசாங்கம் என்பது ஒரு சமுதாயம் எப்படி ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தன்னுடைய விதிகளின் மூலமாக, நடத்தைகளின் மூலமாக, சட்டத்தை அமுல்படுத்துவதன் மூலமாகத்தான் ஒரு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதுக்கு என்ன செய்ய முடியும்? தனி மனிதன் அப்படி இல்லைங்க. நீங்கள் பத்து மணிக்கு பத்து மணிக்கு பாரம் மூடணும்னா பத்து மணிக்கு மூடிடணும்.
அப்படி ஏன் அந்த மாதிரி பத்து மணிக்கு மூட வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை உருவாக்கி கொண்டு வந்தார்? அப்போ தான் சமுதாயத்தில் கொஞ்சம் ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனால் ரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா?
ம்.
பல இடங்களில் நம்ம பார்த்துருக்கோம், கேஸே போட்டுருக்குறாங்க.
ம்.
நீங்கள் பத்து மணிக்கு மூட வேண்டும்ன்ற அந்த பயம் அந்த யார் நடத்துகிறார்களோ அவர்களுக்கு இருக்க வேண்டும்.
ஏன் அவங்களுக்கு பயம் இல்லைன்னு நினைக்கிறீங்க சார்?
லஞ்சம், ஊழல்,
காசு கொடுத்து சைலண்ட் பண்ணிடுறாங்கன்னு சொல்கிறாங்க.
அவ்வளோதான் இல்லையா? நம்ம பார்க்குறோமே.
ம்.
நைட்டு ஒரு மணிக்கும் ரெண்டு மணிக்கும் நம்ம இதில் பார்த்தோம், அடையார் பார்க்கு, பார்க் ஷெரட்டன் எதிரில் ஒரு பாரில் நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்போது அதே மாதிரி மூ மூணு பேர் வாகனங்களில் செல்வது டூ வீலரில். அதே மாதிரி நீங்கள் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு மேலே காவல்துறையினர் மிக மிக ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ட்ரங்க் அண்ட் டிரைவிங்க்கு பிடிக்கிறாங்க. ஆனால் மற்ற ஒன் வே டிராஃபிக்கில் வரவங்கள பிடிக்கிறாங்களா? ஹெல்மெட் இல்லாத சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே பாருங்கள், பிடிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஹெல்மெட்டு போடாத போனால் கோர்ட்டுக்கு காமிக்கணும் கணக்கு, இந்த மாதம் நாங்கள் ப பத்தாயிரம் கேஸை பிடிச்சோம்னு. ஏன் இருபதாயிரம் பேர் போகிறாங்க, மீதி பத்தாயிரம் பேர், ஆனால் அது முடிஞ்சாச்சு, அவ்வளோதான்.
ம்.
அப்போது ஒரு காவல்துறை தன்னுடைய சட்டத்தை, தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறையை நிர்வாகம், எது நிர்வாகம்? அரசாங்கம்.
அரசாங்கம்.
நீங்கள் சரியாக செய்யலை. பள்ளிகள் எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கல்லூரிகளில் இன்றைக்கி கூட பாருங்கள், இன்றைக்கி வந்து ரூட்டு தலை பிரச்சனை எத்தனை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
ம். ரோட்டு தலை பல வருஷங்களாக.
அப்புறமா இன்றைக்கி காலைல கூட நடந்திருக்குது.
ம்.
இப்போ நம்ம அதுக்கு என்னெல்லாம் நம்ம கொண்டு கொண்டு வந்து பல மாற்றங்கள் கொண்டு வந்தோம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ தான் அது வந்துச்சுன்னு சொல்ல, ஆனால் அது நடக்க வேண்டும். இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்ப மாற்றங்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன கருவிகளுடைய விஷயங்கள், இதையெல்லாம் நீங்கள் மாற்றணும்.
ம்.
அப்போ ஒரு கல்லூரியில் இது வந்து உங்களால் செய்ய முடியலன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அரசு கல்லூரி தான். இப்படி பல்வேறு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சார், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் உடனே முடிச்சு கொடுத்துட்டாங்களா சார்?
ஆனால் நெக்ஸ்ட்டு உடனே முடிக்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு ஏற்பட்டது, அதனால் முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க அவ்வளோதான்.
ம்.
அதெல்லாம் நம்ம தான் சொல்கிறோமே, யார் அந்த சார் அப்படின்றதுக்கு இன்னும் விடை கிடைக்கலையே. அப்படியெல்லாம் பேசுனா ஜெயிலில் போட்டுருவான்றாங்க பிபி. இன்னும் அதுக்கு விடை கிடைக்கலையே.
அது அந்த சார் அவர் தானே, அவரை தூக்கி தான் ஆயுள் தண்டனை கொடுத்து உள்ளே போட்டு வச்சுருக்காங்க.
அந்த சார் அவர் இல்லை, வேற ஒரு சார்ன்றதை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
அப்போ உங்களுக்கு அந்த சார் தெரியுமா?
அண்ணாமலை அவர்கள் நிறைய சொல்லியிருக்காரு, மறுப்பு சொல்ல சொல்லுங்கள் யாரையாவது, யார் ஒன்றும் சொல்லி.
ம்.
அண்ணாமலை அவர்கள் அந்த தொலைபேசி அலைபேசி அழைப்பு எப்போ போச்சு என்ன எல்லாமே சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன் அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்களேன், உங்களால் சொல்ல முடியலையே. சரி, அது மட்டுமே இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்சியை கூட நான் சொல்லவில்லை. ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும் இல்லையா, தார்மீக பொறுப்புணர்ச்சி இருக்கணும். அந்த ஞானசேகரனுங்கிற நபர் ஒரு அமைச்சர் மற்றும் திமுகவினுடைய முக்கிய பிரமுகரிடம் பேசுகிறார் என்று சொன்னால் அவர்கள் இருவரும் அதை இல்லை என்று மறுக்க வேண்டும்.
ம்.
ஆனால் அமைச்சர் என்ன சொல்கிறாரு, நான் போயிருந்தேன், அவங்க வீட்டுக்கு என்னை கூப்பிட்டாங்க, நான் போயிருந்தேன், இதெல்லாம் சி சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் இதெல்லாமே. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, பொது வாழ்க்கையில் இருக்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். நான் அமைச்சரை நான் வந்து நேரடியாக நான் குற்றம் சாட்டலை. அப்போ அவர்களுக்கு தூண்டுகோலாக இருந்தது யார்? திமுக இருந்துச்சா இல்லையான்றது தான் கேள்வி.
ம்.
உதவி செய்தீர்களா இல்லையா, தெரிந்தோ தெரியாமலோ. அப்போது இந்த மாதிரியான ரவுடிகளை, இந்த மாதிரியான சமூக விரோதிகளை நீங்கள் என்கரேஜ் பண் செய்வது என்பது தவறானது. யாராக இருந்தாலும் அது பொருந்தும், எனக்கே கூட பொருந்தும். ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நாம் ஒன்று மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் எதுவுமே செய்யாத அவன் தான் கொன்னான்னா என்ன அர்த்தம்? இதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது போல் வந்து நடக்கின்றது. தொழில்துறை மிக மோசமான சூழ்நிலையில் இருக்கிறது தமிழகத்தில். பல்வேறு திட்டங்கள், மத்திய அரசினுடைய திட்டங்கள் இங்கே செயல்படுத்தப்படுவதே இல்லை. அதில் செயல்படுத்தினாலும் ஊழல் நடைபெறுகிறது.
செயல்படுத்தினாலும் ஊழலுங்கிறீங்க.
ஆமாம், எல்லாத்துலேயுமே அனைவருக்கும் வீடு திட்டம், அனைவருக்கும் குடிநீர் திட்டம்,
ம். ம்.
கழிப்பறை அதாவது சுகாதார திட்டம், அதாவது ஸ்வச் பாரத திட்டம், இது போல் விவசாயிகளுடைய கௌரவ தொகை நிதி, அதில் அதில் இருக்கக்கூடிய திட்டம், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், எல்லாத்துலேயுமே கொள்ளை தான் அடிக்கிறார்கள்.
ஆ அனைத்து ப கிராமங்கள். ம்.
இதெல்லாம் சிஏஜி அறிக்கையில் சொன்ன நான் சொல்ல,
சார் அவங்க கேட்டு பணம் கொடுக்க மாட்றாங்கன்னு தானே சார் சொ
சிஏஜி அறிக்கையில் சொல்லியிருக்குதுங்க.
ம்.
எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்டு தான் இருக்கு. நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் காசு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் அதில் என்ன, நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து சமக்ர சிக்ஷா என்று சொல்லப்படுகிற ஒருங்கிணைந்த அனைவருக்குமான கல்வி திட்டம், அதில் என்ன, கம்ப்யூட்டர் டீச்சர்ஸ், கணினி ஆசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டும், கணினி சோதனை கூடங்களை அமைக்க வேண்டும்.
அமைக்கணும். ம்.
இதுதான் வந்து எட்நூறு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுத்துருச்சு, கொடுக்குற கொடுத்துருச்சு, இதுக்காக கொடுத்துருச்சு. ஆனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணலையே,
சார் அப்ப எது அதை என்ன பண்ணிட்டாங்க?
வேறு எதற்கோ த தவறாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். தவறு, அது முறைகேடு தானே. நீங்கள் சொல்லலாம், இல்லை இல்லைங்க நான் அட்லீஸ்ட் அதையா சொல்லுங்கன்றேன், இல்லைங்க நான் அது என்கிட்ட பணம் இல்லைங்க, ஆசிரியர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்க வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னா சொல்லு சொல்லு. அப்போது எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எப்போதும் ஊழல், எங்கெங்கு காணினும் ஊழலடா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை முறியடிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தில் ஒரு வலிமையான கூட்டணி வரும்போது அதை அவர்களுடைய நண்பர்களின் மூலமாக, நான் ஏற்கனவே சொன்னது போல் சில மூத்த பத்திரிகையாளர் என்ற போர்வையில், சமூக ஆர்வலர்கள் என்ற போர்வையில், அரசியல் விமர்சகர்கள் என்கிற போர்வையில், இப்போல்லாம் திடீர்னு நிறைய பேர் அரசியல் திறனாய்வாளர்கள் யார் யாரெல்லாமோ வராங்க. இப்போ அவங்க மூலமாகலாம் நீங்கள் எதிர்த்துட்டு இருந்தீங்கன்னா இது செய்ய தான் செய்வாங்க.
எவ்வளோ பல முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் டிவியில் தினந்தோறும் நடத்தக்கூடிய விவாதங்கள் அன்றைய நிகழ்வுகளுக்கு சிறிதும் தொடர்பே இல்லாமல் இருக்கின்றன. எது முக்கியத்துவம் என்பதை யார் முடிவு செய்வது? இதுதான் விஷயம்.
சரி சார், நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டீங்க, மக்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நீங்கள் பேசுறதை வச்சு மக்களுக்கு தெளிவாக புரியும். இதுக்கப்புறம் மாற்றம் வரணும்னா மக்கள் என்ன செய்யணும்? மக்கள் மாறணுமா இல்லை மக்கள் இதே வழியில் போகணுமா?
மக்களை பொறுத்தவரையில் நான் தான் சொன்னேன், அடிப்படை வசதிகள் இங்கு இங்கு சாலை வசதிகள், மின்சாரம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு கடந்த ஒரு சில நாட்களாக மின்சார தட்டுப்பாடு அதிகமாக இருக்கிறது.
கரண்ட் போயிடுது. ஆ ம்
இப்போது நிர்வாகம் சரியில்லை என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் சட்ட ஒழுங்கு சீர்கேடுக்கு மிக முக்கிய காரணம் டாஸ்மாக் மது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. நான் சொல்ல வேணாம், இது எஃப்ஐஆர் சொல்லும், எஃப்ஐஆர் சொல்லும், அரசாங்க ரெக்கார்டு சொல்லும். அது ஏன் அது நடக்குது? உடனே நம்ம அதை கேள்வி கேட்டால் உடனே என்ன கேட்குற, ஆராஜா மாதிரி என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் bjp ஆள்ற மாநிலத்திலலாம் மது இல்லையா?
ம்
மது இருக்குது, பாண்டிச்சேரியில் கூட தான் மது இருக்குது. அங்கே bjp கூட்டணி அரசாங்கம் தான் இருக்குது. ஆனால் பாண்டிச்சேரியில் விழுந்து கிடக்குறான் ரோட்டில். பாண்டிச்சேரியில் தினந்தோறும் இத்தனை கொலை நடக்குதா? உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி கொலை நடக்குதா? அங்கே சொல்லலை. இங்கே வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்க கூட இந்த மதுவுக்கு அடிமை ஆகிறார்கள்ங்க. உண்மை இது. அப்போது இந்த தரமற்ற மது, இது காரணம் என்ன? போட்டி இல்லை. எங்கு போட்டி இருக்கிறதோ அங்கு தரம் இருக்கும். இங்கு ஏன் போட்டி இல்லை? ஒரு குறிப்பிட்ட சில நிறுவனங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த நிறுவனங்கள் விற்கக்கூடிய உன் தலையெழுத்து இதாண்டா நீ வாங்கணும்னு மது பிரியர்களிடம் சொல்கிறார்கள்.
பெரிய
அப்போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அப்படி தான் உருவாகின்றது.
ம் ம்
நீங்கள் பாண்டிச்சேரியில் போங்க, ஒவ்வொரு வகையான மதுபானத்திற்கும் பல்வேறு பிராண்ட் இருக்கும்,
ஓகே,
அதில் குவாலிட்டி இருக்கும். அதனால் ஒரு ஒரு பொருளை இந்த இந்த பிராண்டை விட நாம் தரமாக கொடுக்கணும் அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வோடு தயாரிப்பார்கள். நான் அதிகமாக விற்க வேண்டும் என்கிற அந்த வியாபார நோக்கத்தோடு தயார் பண்ணுவாங்க. அப்போ என்ன வரும்? தரம் குறித்த ஒரு விழிப்புணர்வு வரும்.
கண்டிப்பாக.
நம்ம குவாலிட்டியாக கொடுத்தா தான் நம்ம பிராண்டை விற்கும். லைக் பண்ணோம்ல, ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இங்கே என்ன நடக்குது? என்னை தவிர உன் தலையெழுத்து வேறு எங்கேயும் வேறு யா வேறு எதையும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. நான்கு மது ஆலைகள், இந்த ஆலைகள்லேருந்து இவ்வளோ பிராண்டு, இதுக்கு மேலே கிடையாது. நீங்கள் இப்போ நீங்கள் உத்தரப்பிரதேசத்துலேயோ டெல்லியிலையோ அல்லது ஹரியானாவிலேயோ கர்நாடகாவிலேயோ மகாராஷ்டிராவிலேயோ, நான் இதெல்லாம் சொல்ல, கர்நாடகா பக்கத்தில் கர்நாடகாவில் போய் பாருங்கள், என்ன தேவையோ அந்த மதுவை வாங்க முடிகிறது.
கண்டிப்பாக.
இங்கே அப்படி கிடையாது. என்ன இருக்கிறதோ, whatever is available only we have to purchase. அப்படி அதுதான் மிக மிக முக்கிய காரணம். நான் சொல்வது சில பேர் என்னை வந்து என்ன இவ்வளோ இப்படி பேசுகிறாரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நான் சொல்கிறது இது உண்மை.
ம்.
ஐம்பதாயிரம் கோடி இன்றைக்கி வருவாய் ஈட்டுகிறது சாராயம், அதாவது மது, டாஸ்மாக் மூலமாக. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இன்றைக்கி அமைச்சராக தான் இருக்கார். அவர் வந்து அமைச்சரான பிறகு நிதி அமைச்சரான சொன்ன முதல் வார்த்தையாக அதான், இங்கே ஐம்பது பர்சன்ட்டுக்கு தான் கணக்கே காமிக்கிறாங்கன்னு.
ம்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? ஐம்பதாயிரம் கோடி கணக்கில் வராத வெளியே போகுது. சமீபத்தில் நடந்த ரைடு மூலமாக என்ன தெரியுது? பத்து பத்து ரூபாவா பத்து பத்து ரூபாவா கொள்ளையடிக்கிறாங்க ஒரு ஒரு பாட்டிலுக்கு, அது பத்தாயிரம் கோடி. அப்புறமா பாட்டிலிங்கில், அதாவது ஒரு பாட்டிலை மூன்று முறை பயன்படுத்தலாம்.
ம்.
ஒரு பாட்டிலை, மது பாட்டிலை மூன்று முறை பயன்படுத்தலாம், ரீசைக்கிளிங் சொல்லுவாங்க.
ஆ, ஆமாம்.
அந்த பாட்டிலினுடைய விலை என்ன, முதல் முறை வரும்பொழுது என்ன, ஒரு ஒரு மதுவுக்கு எப்படி விலை விலை ஃபிக்ஸ் பண்ண, எல்லா பொருளுக்கும் ஒரு ஃபிக்ஸ் பண்ணுவாங்கள்ல.
ஆமாம்.
அப்போது பாட்டிலுக்கு என்ன விலை, மூடிக்கு என்ன விலை, அதை கழுவுறதுக்கு என்ன விலை, எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு என்ன விலை, இப்படி. அப்போது முதல் முறை பாட்டிலினுடைய விலை பத்து ரூபா அப்படின்னு வச்சா, இரண்டாவது முறையாக அது வரும்பொழுது என்ன விலை?
பத்து ரூபா தான் சார்.
பத்து ரூபா தான். எப்படி இருக்கும்? இரண்டாவது முறையாக வரும்பொழுது அதனுடைய விலை நாலு ரூபா மூணு ரூபா தானே இருக்கணும்.
ஆமாம்.
புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்ட்டு? பத்து ரூபாய்க்கு ஒரு பாட்டில் உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்றாங்க. அது குடித்து விட்டு மறுபடியும் ரீசைக்கிள் ஆகுது, மறுபடியும் இரண்டாவது முறையாக பயன்படுத்துகிறார்கள். இது இதை இன்னும் சொ சொல்லணும்னா, நம்ம மதுப்பிரியர்கள் எல்லாரும், குடிகாரர்கள்னு சொன்னால் தப்பு, மதுப்பிரியர்கள் எல்லாரும் குடிச்சிட்டு பாட்டில் போடுறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் நீங்கள் உண்மையிலே விளையாட்டுக்கு சொல்லுங்க, கேமரா எடுத்துகிட்டு போங்க ஒரு இடத்துல, இல்லை பல பல தெருக்களில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், போட்ட ஒரு பத்து நிமிஷத்தில் அது காணாமல் போயிடும். அதிகபட்சம் அரை மணி நேரம் தான். இதுக்குன்னே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி அது.
ம்.
அதை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அந்த அந்த மது ஆலைகளுக்கே அந்த பாட்டில் செல்லும்.
ம்.
அதை கழுவி சுத்தம் பண்ணி இரண்டாவதாக பயன்படுத்துவார்கள். அப்போ அதனுடைய விலை என்னவாக இருக்கணும்? ஒரு குறைஞ்சது பாதிக்கு பாதியாவது குறையணும்ல. அது குறைக்கிறாங்களா விலையை? இரண்டாவது முறையாக ஒருவர் அதே பாட்டிலில் மது அருந்தும் போது ஐந்து ரூபாய் குறைய வேண்டிய மதுவின் விலை ஏன் குறையவில்லை? அப்போ அது எவ்வளோ பெரிய ஊழல் அது. அதே மாதிரி தான் டிரான்ஸ்போர்ட்டேஷனில், டிஸ்ட்ரிபியூஷனில் எல்லாத்துக்கும் மேலே பன்னெண்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் மது விற்கணும்னு சொன்னால் அதை தான் விற்கணும்.
ஆமாம்.
ஓப்பனாக ஆறு மணிக்கு கடை திறந்து விற்கிறாங்கல்ல. நான் அன்றைக்கி வரேன் கேட்கறனால காலைல எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு விற்றுட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன். யாரும் யாரையும் கேட்கறதில்ல. இதெல்லாம் தான் ஒரு நிர்வாக சீர்கேடுன்னு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
அப்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நிர்வாகத்தை சீர் செய்வது தான். அதாவது ரொம்ப சிம்பிளுங்க. இந்த நாட்டில் சட்டமெல்லாம் சரியாக இருக்கு, அதை செயல்படுத்துபவர்கள் முறையாக இருக்க வேண்டும்.
ம். கண்டிப்பாக.
அப்படி இல்லைன்னு சொன்னால் அது சீர்கேடு தான்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Taste Daily. Taste the Daily.